இப்போ எல்லா இடத்துலையுமே தட்டு வடை கிடைக்கிது. நான் சேலம் போகும்போது சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம சி வீட்லேயே கடையில் தட்டு வடை வாங்கிட்டு வந்துட்டோம். அதாவது தட்டை வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது ஏன் தட்டு வடைன்னு சொல்கிறாங்கன்னு தெரில, ஆனால் இது சாலட் மாதிரி தான், ஆனால் தட்டு வடைன்னு சொல்கிறாங்க. அங்கே பாருங்கள், புதினா சட்னி அரைப்பாங்க இல்லையா, புதினா, பச்சை மிளகா, அதுக்கப்புறமா இஞ்சி, கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் தண்ணி ஊற்றினோம்னா பானி தண்ணி ஆகிடுது. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். புதினா நம்ம சட்னி அரைச்சாச்சு. பார்த்திங்கன்னா இதில் கேரட்டு, ஏம்மா பெருசு பெருசாக தானே கட் பண்ண, கேரட்டு, பீட்ரூட், வெங்காயம் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். குக்கும்பர் போட்டுருந்தாங்க. கொத்தமல்லி இலை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆயிரத்தி ஐநூறா?
கொஞ்சம் வெள்ளரிக்காயும் கட் பண்ணி இதிலே போட்டோம். கொஞ்சம் சாட் மசாலா போட்டால் லெமன் புழிஞ்சு விட்டுட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ வடையை ரெடி பண்ணிக்கலாம். இது தட்டை தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். தட்டையில் தான் தட்டு வடை செய்கிறாங்களா இல்லை அதுக்குன்னு ஸ்பெஷலாக தட்டு செய்கிற தட்டை செய்கிறாங்களான்னு தெரில. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு தட்டையாக எடுத்து அதில் அந்த புதினா அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை தடவிக்கலாம். நாங்கள் கார சட்னி அரைக்கல, புதினா நான் டொமேட்டோ சாஸ் ரெண்டு தான் போட போகிறோம். காரம் நமக்கு கம்மியாகவே போதுன்றதால இதுவே வச்சுக்கிட்டோம். அப்புறம் எல்லா எல்லா தட்டையிலையும் அந்த புதினா சட்னியை தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கேரட்டு, அப்புறம் பீட்ரூட்டு, அப்புறம் தக்காளி, வெங்காயம், அப்புறம் என்ன போட்டோம், அந்த காய் பேர் என்ன, வெள்ளரிக்காய், அதெல்லாம் மிக்ஸ் பண்ணது. அதில் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கோம். சாட் மசாலா கொஞ்சமாக போட்டிருக்கேன். லெமன் புழிஞ்சு விட்ருக்கேன். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் தேங்காய் எண்ணெயும் பூண்டு பூண்டு நல்லா நசுக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய், இது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலை, அதுக்கப்புறமா அந்த பூண்டு தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குல்ல அந்த பூண்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அது மேலே வச்சுட்டு அப்புறம் இன்னொரு அதுக்கு மேலே வைக்க தட்டையில் டொமேட்டோ சாஸ் தடவிக்கிட்டேன். டொமேட்டோ சாஸு தடவிக்கணும். ஏன்னா கார சட்னி இருந்தால் கார சட்னி தடவிக்கிறாங்க. நாங்கள் டொமேட்டோ சாஸ் இருந்தது சரி அதே தடவிது பாருங்கள், அதே மாதிரியே வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு தான் இதை அப்படியே எடுத்து நம்ம சாப்பிட்லாம். இதில் என்ன நமக்கு ஹெல்த்தினா வெஜிடபிள்ஸ் அப்படியே சாப்பிட்றோம், அதுதான் ஹெல்த்தி. தட்டை ஹெல்த்தியானா அது நம்ம டேஸ்ட்டுக்காக தான். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈவினிங் டைமில் பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இது செஞ்சிடலாம். ஈஸியாக தான். வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சிட்டோம்னா தட்டை ரெடி பண்ணி சட்னி இருந்தால் எடுத்து வச்சு செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. எப்படி இருந்தது சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்று ஜிலேபி ஜாங்கிரி செஞ்சோம், சரியாக வரல. ஆனால் தட்டை சூப்பராக வந்திருக்கு. என்னென்னா அந்த தட்டை இன்னும் கொஞ்சம் திக்காக இருந்தால் நமக்கு சாப்பிட கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இது கொஞ்சம் மெலிசாக இருக்கிறதால கொஞ்சம் ரப்பாக தான் இருந்தது பல்லுக்கு. அதால் கொஞ்சம் சாஃப்டாக கொஞ்சம் திக்காக இருக்கிறதா பார்த்து எடுங்க தட்டை, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஆனால் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஏன்னா வெஜிடபிள்ஸ் வச்சு அப்படியே சாப்பிட்றது எது ஆனாலும் நான் சாப்பிடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.